பனம்பழத்தில் என்னென்ன சத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பனம்பழத்தில் அதிகப்படியான விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இதில் கால்சியம் சத்தும் ஜாஸ்தியாக இருக்குது. பனம்பழத்தில் ஃபைபர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் இதில் கண்ட்ரோல் ஆகும். பனம்பழம் நிறையா எடுத்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் மேலே அயன், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைய சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. நீர் சத்தும் இதில் அதிகப்படியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பனம்பழத்தை லைஃப்பில் மிஸ் பண்ணாமல் பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம எதிர்கால சமுதாயத்துக்கு நம்ம என்ன சொல்லித் தரமோ இல்லையோ, இந்த மாதிரி பழையங்காலத்து ஃபுட்டெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போகிறது ரொம்ப நல்லது.
ரெண்டு பனம்பழம் காமிச்சிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா வே ஒரு மரத்து பழம், இது பார்த்தீங்கன்னா வேறு மரத்து பழம். கலர் டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா? இது என்னென்னா மூணு மூணு சீடு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா பெரிய பழமாக இருந்தது, ஆனால் ஒரு சீடு தான். இது மாதிரி வேறாவும் இருக்கும், ரெண்டு மூணு அப்படி தான் இருக்கும். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீடு தான் இருக்குது. இது ரெண்டும் குட்டி, இன்னும் சீடே வைக்கல. ஆனால் இது நம்ம சதம் எடுக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். நிறையா இதில் களி வரும் போல், பார்த்தீங்களா தெரியுது. இப்போ நம்ம களி தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு உங்களுக்கு லாஸ்ட் லாஸ்ட்டாக எவ்வளோ எடுத்திருக்கேன்னு சொல்லி காமிக்கிறேன்.
இந்த மாதிரி டீமாக உட்காந்து இந்த மாதிரி வேலை பார்த்தா ஜாலியாக தான் இருக்கும். பனம்பழம் வாசம் ஆளை தூக்குது, அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பழத்தோட சாறு எவ்வளோ வந்திருக்குன்னா இவ்வளோ வந்திருக்கு. இது ஃபுல்லாக பிரித்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துக்கலாம். பணியாரத்துக்கு தேவையான பனம்பழ சாறு எடுத்துட்டோம். இதை நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். இதோட பல்ப் பார்த்தீங்கன்னா இவ்வளோ திக்காக இருக்குது. இது கொஞ்சம் கைவிடாமல் கிண்டினா அடி பிடிக்காமல் இருக்கும். பனம்பழ சாறு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு போடுறதுனால இதில் உள்ள கசப்பு கொஞ்சம் மேலே அப்படியே பொங்கி வந்துடும். அதுக்காக தான் இதை நல்லா காய்ச்சிக்கலாம். பார்த்தீங்களா நல்லா கொதிக்குது. பனம்பழம் வாசம் கொதிக்க கொதிக்க பயங்கரமாக கிளம்புது.
காய்ச்சி வச்ச பனம்பழ சாறு ஆறிடுச்சு. இந்த சாறில் சூடாக சூடாக மாவு சேர்க்கக்கூடாது எப்பயுமே. நீங்கள் இது ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்த்துக்கணும். இந்த மாவு பார்த்தீங்கன்னா மைதா மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவில் இது என்ன அளவில் எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒரு ரெண்டு மடங்கு மாவு அவிச்ச மாவு, ஒரு மடங்கு பச்சை மாவு, இதை கலந்து வச்சுருக்கேன். இதுக்கு நான் அளவு எப்படின்னா கிளியராக சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இதில் எவ்வளோ சாறு இருக்கோ அதில் நம்ம போண்டா போகிற அளவுக்கு இதில் மிக்ஸ் பண்ணால் போதும். அப்படி நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த அளவு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் சேர்க்குற அளவு வந்து இந்த சாருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபைனாக சூப்பராக வரும். மாவுக்கு தேவையான சக்கரை போட்டுக்கலாம். சக்கரை இதுக்கு நிறைய தேவைப்படாது, ஏன்னா இதுலேயே ஸ்வீட் இருக்கிறதுனால அந்த ஸ்வீட்டே போதுமானது. நான் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கிண்டி வச்சிட்டிங்கன்னா சக்கரை போட்டிங்கனாலும் கொஞ்சம் இலகும் இல்லையா, அதனால கரெக்டாக இருக்கும்.
நான் இந்த
மாவுக்கு அளவான சக்கரை போட்டேன். எனக்கு சக்கரை கம்மியாக போட்டால் தான் பிடிக்கும். அந்த அளவுக்கு எடுத்துட்டேன். உங்களுக்கு சக்கரை ஜாஸ்தியாக பிடிக்கும்னா ஸ்வீட்டை கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா இதுதான் நல்லா பதம். இந்த மாதிரி எடுத்தால் விழுற மாதிரி ஒரு பதத்தில் இருந்துச்சுன்னா நம்ம பணியாரம் சாஃப்டாக சூப்பராக வரும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் வச்சிருந்துட்டு போட்டிங்கன்னா இன்னும் பணியாரம் சாஃப்டாக சூப்பராக வரும். மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பணியாரம் பிடிக்கிறத பார்த்துக்கலாம்.
நம்ம நைட்டு ஊற வச்ச பணியாரம் மாவு பார்த்தீங்கன்னா புளிச்சிருச்சு நைட் ஃபுல்லாக. இதில் தேவையான அளவு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அது எண்ணெய் கொதிச்சுட்டு இருக்கட்டும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம பணியாரம் போட ஆரம்பிச்சிடலாம். போடுறது கொஞ்சம் மாவு அப்படியே பளிங்கு மாதிரி வருது பாருங்கள், பக்கவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி சலசலப்பு அடங்கணுன்னா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌனில் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்து போட்டுட்டு உங்களுக்கு ஃபைனலாக எவ்வளோ பணியாரம் சுட்டிருக்கேங்கிறத காட்டுறேன்.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.